கல்வி கல்வி தேவை அனைவருக்கும், வந்து வந்து சேர்ப்பீர் குழந்தைகளை. கல்வி கல்வி தேவை அனைவருக்கும், வந்து வந்து சேர்ப்பீர் குழந்தைகளை. எண்ணும் எழுத்துமே மூடாது, இடையில் கல்வியும் நிற்காது. கல்லாததும் தவறு, கண்டிப்பதும் தவறு, கல்வியை நீயும் கசடறக்கல். கல்வி செல்வம் என்பதை அறிவோம், கல்வி கற்று அறிஞனாவோம். சபாஷ்! கல்வி கல்வி தேவை அனைவருக்கும், வந்து வந்து சேர்ப்பீர் குழந்தைகளை. இடையில் கல்வியை நீ விட்டால் இளமை பருவம் போய்விடுமே. கண் கெட்ட பிறகு கருத்திலே கொண்டால் வாழ்வில் வசந்தம் வந்திடுமோ? இளமையில் வேலை செய்ய மாட்டேன், பள்ளி சென்று கல்வி கற்பேன். சபாஷ்! கல்வி கல்வி தேவை அனைவருக்கும், வந்து வந்து சேர்ப்பீர் குழந்தைகளை. கல்வி கல்வி தேவை அனைவருக்கும், வந்து வந்து சேர்ப்பீர் குழந்தைகளை. நன்றி. கல்வி கல்வி தேவை அனைவருக்கும்.